Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் பஞ்சமி அடுத்த நாள் வந்து ஆறாவது நாள், அதாவது ஆஷாட நவராத்திரியோட ஆறாவது நாள் பூஜை வழிபாடு தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். பஞ்சமி அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி வழிபாடு செஞ்சுருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஆறாவது நாள் வழிபாடு. வழக்கம் போல் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாட்டுக்கு வந்து நம்ம வைக்கணும். அம்பாளுக்கு அபிஷேகம் செய்கிற இந்த தண்ணீர் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அபிஷேகம் செய்கிற அந்த தண்ணீரை வீடு முழுக்க தெளிச்சுட்டு, குழந்தைங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெளிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கால் படாத இடத்துல கொட்டிடுவேன். செடிகளுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா ஆறு கிணறு இந்த மாதிரி இடத்துல வந்து கொட்டி விட்டுடலாம். கால் படாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வராகி அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம், அதுக்கப்புறம் பால், தயிர், சந்தனம், அதுக்கப்புறம் வந்து மாதுளம்பழம் இதெல்லாம் வச்சு தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே ஒரு 5 வகையான அபிஷேகம் இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். அதில் வந்து மாதுளம்பழம், குங்குமம் இது ரெண்டு வந்து மாற்றி மாற்றி அபிஷேகம் செஞ்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து அபிஷேகம் செய்கிற வழக்கத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது 5 வகையான அபிஷேகம் செய்கிறது வழக்கமாக வச்சுருக்கிறேன். ஆனால் பஞ்சமி அன்னைக்கு கொஞ்சம் சிறப்பாக அபிஷேகம் செஞ்சுருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க மறுபடியும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த பஞ்சமி அலங்காரமும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இத்தனை நாள் இல்லாமல் அன்னைக்கு நாள் வந்து எனக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு அம்பாள். ஸோ அந்த வீடியோவும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு நான் சாரீ ட்ராப் பண்ண, அம்பாளுக்கு சாரீ ட்ராப் பண்ண வீடியோ வந்து கேட்குறீங்க. அது வந்து இன்னொரு நாள் கொடுக்குறேன். ஏன்னா அன்னைக்கு வந்து நான் அந்த வீடியோ எடுக்கலை, ரொம்ப அவசரமாக செஞ்சதால் நான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஸோ கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு வந்து அந்த மெத்தடும் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மெத்தடில் நம்ம வந்து சாரீ ட்ரா பண்ணலாம். ஒரே மெத்தட்னு கிடையாது, நிறைய மெத்தடில் அம்பாளுக்கு வந்து நம்ம சாரீ ட்ரா பண்ணலாம். கலசம் வந்து என்னைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது கலசம் வச்சு இந்த 9 தினங்களும் வழிபாடு செய்கிறவங்க என்னைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது வந்து ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அமாவாசை அடுத்து பிரதமை ஆரம்பித்து தசமி வரைக்கும் கூட ஒரு சிலர் பூஜை பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து அந்த நவமி, அந்த 9 காலகட்டம் 9 நாள் மட்டும் பூஜை பண்ணி 9வது தினம் வந்து எடுத்துருவாங்க. அப்படி 9வது தினம் கலசம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து திங்கட்கிழமையோட முடியுது. திங்கட்கிழமை வந்து நீங்கள் கலசம் வந்து எடுத்து அந்த பூஜையை முடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தசமி வரைக்கும் பூஜை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வந்து எடுக்கலாம். இதுலேயுமே ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமை கலசம் எடுக்க மனசு இல்லை, அம்பாலை வந்து செவ்வாய்க்கிழமை அதுவுமா எடுத்து வைக்க மனசு இல்லை, புதன்கிழமை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அது வந்து 11 நாள் அந்த மாதிரி ஆகிடும் போல இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அத்தனை நாள் பூஜை பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நவமியோட, அதாவது திங்கட்கிழமையோட கூட நீங்கள் வந்து பூஜையை முடிச்சுக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் தாராளமாக புதன்கிழமை கூட எடுத்துக்கோங்க. ஆனால் கலசம் எத்தனை நாள் வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அத்தனை நாளும் நீங்கள் அபிஷேக ஆராதனையோட அம்பால வழிபாடு செய்யணும். அப்படி அதாவது உருவ விக்கிரகம் இல்லை அப்படின்னாலும் கூட நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யணும். ஸோ ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்முடைய மனசுக்கு அது கேட்கல அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கலாம். மோஸ்ட்லி வந்து திங்கட்கிழமை கலசம் வந்து எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து பூஜை பண்ணுவாங்க. உங்களுடைய விருப்பம்தான். கலசம் வந்து எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆஸ் யூஷுவல் தான், கலசம் வைக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கலசத்தில் இருக்கிற நீரை வந்து வீடு முழுக்க தெளிக்கலாம். அதாவது நம்ம தொழில் செய்கிற இடங்கள்ல, கடைகளில் இப்படி வந்து தெளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெளிச்சு விடலாம். மீதம் இருக்கிற அந்த தண்ணீரை சுத்தமான இடத்துல வந்து கொட்டிடலாம். கிணறு, ஆறு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து கொட்டிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வளர்க்கிற செடிகளுக்கு வந்து ஊற்றி விடலாம். அதுக்கப்புறம் அதில் நம்ம வந்து போட்டிருப்போம் இல்லையா, காயின் வந்து போட்டிருப்போம். அந்த காயின் வந்து நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். பூஜை அறையிலேயே கூட வச்சுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் காயின் ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கோல்டு காயினு அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான். அப்புறம் அந்த கலச தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த கலச தேங்காய் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த கலச தேங்காயில் அம்பாளுக்கு நிவேதனம் பிரசாதம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வச்சு ஒரு ஸ்வீட்டோ அந்த மாதிரி எதனா செய்யலாம். அதுவும் முடியாது, வீட்டில் வந்து ஸ்வீட் சரியாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து சைவ உணவுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த கலச தேங்காயை வீணாக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நிவேதனம் வெஜிடபிள் பிரியாணி வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுண்டல் அவிச்சு வச்சுருக்கேன். ஸோ இன்னைக்கு நிவேதனம் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.